முத்தம்ன்றது ஆபாசம் இல்லாதது, முத்தம் சைவம்னு சொன்ன அந்த பிரபல நடிகை யாருன்றதை தெரிஞ்சுக்க வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். தமிழில் விஜய் ஆண்டனியோட கொலைப்படம் மூலமாக அறிமுகமானவங்க மீனாட்சி சௌத்ரி. சமீபத்தில் ஆர்ஜே பாலாஜி நடிப்பில் வெளியான சிங்கப்பூர் சலூன் படத்தில் இவங்க நடிப்பு பாராட்டும்படியாக இருந்துச்சு. இப்போ விஜய்க்கு ஜோடியா the greatest of all time படத்தில் நடிச்சிட்டு வர்றாங்க. சமீபத்தில் ஒரு பேட்டியில் இவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா, முத்த காட்சிகளில் நடிக்க சில நிபந்தனைகளை வச்சுட்டு இருக்கேன், கதைக்கு தேவையா இருந்து ஆபாசம் இல்லாம இருந்தா முத்த காட்சியில நடிப்பேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நாட்டுல எவ்வளவோ பிரச்சனைகள் இருக்க, இதுல இப்ப என்னோட பிரச்சனை பிளஸ் சந்தேகம் என்னன்னா, முத்தம்ன்றதே ஆபாசம் இல்லாதது சைவம் தான் சொல்ல வராங்களா, இல்ல முத்த காட்சியை ஆபாசம் இல்லாத மாதிரி எடுத்தா ஓகேன்னு சொல்ல வராங்களான்னு எனக்கு தெரியல.
அண்ணே, மீனாட்சி சௌத்ரி சொன்னது இருக்கட்டும், இதுல உங்க டவுட் என்னங்க அண்ணே?
முத்தம்ன்றது சைவமா அசைவமா?
அண்ணே, வேற ஏதாவது டவுட் இருக்கா அண்ணே?
சப்போஸ் முத்தம் சைவம்னா அசைவ முத்தம்ன்றது எது, அது எப்படி இருக்கும்?
அண்ணே, உங்க உலக மகா டவுட்டை தீர்க்க உலக நாயகனால மட்டும்தான் முடியும் அண்ணே.
சினிமா நியூஸையே பேசி பேசி போர் அடித்ததால தான் ஃபார் எ சேஞ்சுக்காக இந்த வீடியோவை செஞ்சு. பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், பிடிக்கலன்னா டிஸ்லைக் பண்ணிவிட்டு மறக்காமல் கமெண்ட்டில் கழுவி ஊற்றுங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். Thanks for வாட்சிங். நன்றி, வணக்கம்.